தூர எறிந்திருக்கிறார். செருப்பு அரசியல் செய்த காலம் ஒரு காலம். ராமாயண காலத்தில் படித்திருக்கிறேன். அந்த செருப்பு அரசியலை உரையாற்றி விடைபெற்றுச் சென்றிருக்கின்ற மாவட்ட கழக என்னுடைய திங்கள் நிறைந்த தம்பி, மாநகராட்சி நலைக்குழு பகுதியின் தலைவர், இவன் ஒரு நாள் பேரரசாய் அவதாரம் எடுப்பான் என்று நான் நம்புகிற ஆரோக்கிய தம்பி சீதரசன், உங்கள் பேச்சுவார்த்தை புதிதாக பிடித்திருக்கின்ற ஒப்படைவாளர் நடிகர் பேச்சை செவிமடுத்து அதிலே மகிழ்ச்சியும் மனநிறைவும் காணுகிற நண்பர். இப்போதும் நான் மேடைக்கு அருகில் வந்த பொழுது முத்தியம் முத்துமாரியம்மன் கோவிலில் வழிபட்டுவிட்டு செல்லுங்கள் என்று என்னை வரவேற்று உங்கள் வாசலுக்கு அழைத்து வந்திருக்கிற ஆருயிர் நண்பர் மெக்கானிக் செந்தில் அவர்களே, அரிமா இயக்கத்தில் அடியேன் பேசுவதற்கு கடந்த காலத்தில் வாய்ப்பை வாங்கி தந்தவரும் வழக்குகள் சம்பந்தமாக என்னிடத்தில் பலமுறை விவாதிக்கின்றவருமான என்னையூர் தம்பி நாகராஜன் அவர்களே, இந்த முத்தான நிகழ்ச்சியில் என்னோடு வந்திருக்கிற என் ஆரியூர் தம்பி, நான் தலைகன் தலைநகர் சென்னைக்கு வந்தால் என் மழைக்கு குடையாய் என் பசிக்கு சோறாய் விளங்குகிற என் தம்பி, இங்கு இவனை நான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன் என்று நான் நினைத்து நெகிழுகிற என்னுடைய ஆரியூர் தம்பி காரைக்குடி சுப்பிரமணியன் அவர்களே, நன்றி என்பது அது ஒரு சம்பிரதாயம் அல்ல, அதை ஒரு நாகரிகம் என்று நிலைநாட்ட இருக்கின்ற நூற்றி ஒன்றாவது வட்ட துணை செயலாளர் ஐசிஎஃப் பி வேலாயுதம் அவர்களே, யாரை தொடுப்பது யாரை விடுப்பது என்று நானே மயங்கி போகிற அளவிற்கு நிகழ்ச்சி நிரல் முழு முழுவதும் பாலில் படு நெய்யாய் விறகில் தீயாய் வியாபித்து கிடக்கின்ற கழகத்தின் மானமரவர்களே, பால் நினைந்தூட்டுகிற என் பரிவுள்ள தாய்மார்களே, கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளை அலங்கரிக்கின்ற கழகத்தின் நிர்வாகிகளே, கற்றறிந்த சான்றோர்களே, கட்சிக்கு அப்பாற்பட்ட நடுநிலையாளர்களே, மாற்றான் தோட்டத்தில் மணக்கும் மல்லிகைகளே, எந்த சொல்லை உச்சரித்தால் மொட்டும் மலருமோ, எந்த சொல்லை உச்சரித்தால் கல்லும் கனியுமோ, எந்த சொல்லை உச்சரித்தால் கட்டு அவிழுமோ, எந்த சொல்லை உச்சரித்தால் மனதிற்குள் ஒரு மகரந்த சேர்க்கை நடக்குமோ, அந்த சொல்லாம் உடன்பிறப்பே என்கிற சொல்லுக்கு உரிமையுள்ள கலைஞரின் உடன்பிறப்புகளே, ஜனநாயகத்திற்கு உப்பாகவும் சர்க்கரையாகவும் இருக்கின்ற ஏடுகளின் ஊடகங்களின் பெருமைக்குரிய நிருபர்களே, வணக்கம். அந்த யுத்த காலத்தை எதிர்கொள்வதற்கு ஆயுதங்களை கூர்தீட்டுங்கள், அணிவகுப்புகளை பலப்படுத்துங்கள். எதிரி எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் அவற்றை தகர்க்கிற பெரும்படை திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான் இருக்கிறது என்பதை நிரூபிக்கிற வகையில் செயலாற்றுங்கள் என்று கேட்டு, நான் இன்னும் உரையாற்றுவதற்கு செய்திகள் இருந்தாலும் நான் இன்னும் உரையாற்றினால் நலத்திட்ட உதவிகள் பெறுவதற்காக வந்திருக்கிற தாய்மார்களின் கோபத்திற்கும் சாபத்திற்கும் நான் ஆளாக நேரிடும் என்று அஞ்சி விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளவு நேரம் பேசிய தலைமை கழக பேச்சாளர் அருமையான நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கு எங்களது வட்டக்கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தயவுசெய்து அங்கே அமரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். தயவுசெய்து யாரும் எழுந்துக்காதீங்க, அங்கேயே அமருங்க.
கொஞ்சம் இப்படி வந்துருண்ணா.
பரிசு பொருட்கள் கொடுக்க இருக்கின்ற காரணத்தினால் ஒவ்வொருவரும் அமைதியான முறையில் வந்து அதை பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உட்கார்ந்துருக்கிற அத்தனை பேருக்கும் பரிசு பொருள் இருக்குது. அதனால் தயவு செய்து கூட்டத்தில் முந்தி அடிச்சுன்னு வராதிங்க. ஏன்னா ஒவ்வொருத்தராக வந்தீங்கன்னா அழகாக எல்லாருக்கும் கிடைக்கும், வாங்கின்னு போயிடலாம்.
அன்புக்குரிய தாய்மார்கள் அனைவருக்கும் வணக்கம். பரிசு பொருட்கள் எல்லோருக்கும் இருக்கிறது. அழகான முறையில் ஒவ்வொருவராக உங்களுக்கு கொடுக்கின்ற வழி மூலமாக வந்து பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். அதனால் தயவு செய்து யாரும் முந்தியடித்து கொண்டு வந்து கீழே கீழே விழுந்துட போறீங்க. கொஞ்சம் பொறுமையாக வாங்க. பரிசை பொருட்களை வழங்க இருக்கும் நமது அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினரும் அண்ணன் எம் கே மோகன் அவர்களும், அண்ணா நகர் வடக்கு பகுதியினுடைய செயலாளர் அண்ணன் சா பரமசிவம் அவர்களும், திராவிட சிந்தனையாளர் அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்களும் இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக ஒரு சிறிய மாநாடு போல் ஏற்பாடு செய்து தந்த நமது வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அருமையண்ணன் கா கோவிந்தராஜ் அவர்களுக்கும் திருமதி மெட்டில்டா கோவிந்தராஜ் அவர்களுக்கும் அன்புக்குரிய தாய்மார்கள் அழகாக வரிசையில் வந்து நமது நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்க வந்திருக்கும் நமது அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் எம் கே மோகன் அவர்களும், அண்ணா நகர் வடக்கு பகுதியினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அருமை அண்ணன் சா பரமசிவம் அவர்களும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தந்து நல திட்ட உதவிகளை தனது தனது சொந்த ஏற்பாடு செய்து தந்த நமது வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அருமையண்ணன் கா கோவிந்தராஜ் அவர்களுக்கும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் திருமதி மெட்டில்டா கோவிந்தராஜ் அவர்களுக்கும் வட்டக்கழகத்தின் சார்பாக நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு பொதுமக்கள் அனைவரும் ஒவ்வொருவராக வருகை தந்து பரிசு பொருட்களை அழகான முறையில் பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்க வருகை தந்த அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு அண்ணன் எம் கே மோகன் அவர்களுக்கும், அண்ணாநகர் வடக்கு பகுதியினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அருமை அண்ணன் சா பரமசிவம் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தந்த நூற்றி ஒன்றாவது வட்ட செயலாளர் அருமை அண்ணன் கா கோவிந்தராஜ் அவர்களுக்கும், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் திருமதி மெட்டில்டா கோவிந்தராஜ் அவர்களுக்கும் வட்டக்கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வட்டக்கழகத்தினுடைய துணை செயலாளர் வேலாயுதம் அவர்கள் நன்றி கூறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏற்றிருக்கும் அக்கா திருமதி மெட்டில்டா கோவிந்தராஜ் அவர்களுக்கும், திரு சி பி திருமலை அவர்களுக்கும், மாவட்ட பிரதிநிதிகள் we Rajendran, J Veeramani, D Dayalarangan, மாவட்ட வர்த்தகணி டி சம்பந்தா, நெசவாளரணி என் அரவிந்தகுமார், வழக்கறிஞரணி ஆர் ஜி ராகவன், எம் பாலச்சந்தர் அவர்களுக்கும் வட்டக்கழகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அன்புக்குரிய தயவு செய்து ஒவ்வொருத்தரா வாங்க. கொஞ்சம் காவல்துறை சேர்ந்த அதிகாரிகள் கொஞ்சம் உதவி செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மகளிர் காவல்துறை சார்ந்த அன்பு சகோதரிகள் கொஞ்சம் பொதுமக்களை கொஞ்சம் அமைதியான முறையில் நிகழ்ச்சி மேடைக்கு அனுப்புமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நமது அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எம் கே மோகன் அவர்கள் பரிசு பொருட்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அண்ணாநகர் வடக்கு பகுதியினுடைய செயலாளர் அண்ணன் சா பரமசிவம் அவர்களும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டிருக்கும் பொறுமையா வாங்க எல்லாரும், தயவு செய்து எல்லாருக்கும் இருக்குது, கொஞ்சம் தயவு செய்து வாங்க. நமது வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் கா கோவிந்தராஜ் அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் அனைவருக்கும் பல நலத்திட்ட உதவிகள் இருக்கின்ற காரணத்தினால் டோக்கன் இருக்கிறவங்க ஒண்டி தான் வரணும், டோக்கன் இல்லாதவங்க யாரும் வரக்கூடாது. நமது நூத்தி ஒன்று ஆ வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் சி பி திருமலை, மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் திருமதி மெட்டில்டா கோவிந்தராஜ் அவர்கள் இந்த பரிசு பொருட்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொண்டு, அனைவருக்கும் பரிசு பொருள் இருக்குது.